வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. சில நாட்களாகவே தேர்வர்கள் வந்து இந்த மெசேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி அரசு வேலைகளில் வந்து 40% இடஒதுக்கீடு சிஎம் சொல்லியிருக்கிறாங்க, பட்ஜெட்லேயும் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதை பற்றிய ஒரு கிளாரிஃபிகேஷன் இது. தொண்டை கட்டியிருக்கு, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது சம்மந்தமாக நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 40% இடஒதுக்கீடு அப்படிங்கிறது தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையில் வந்து இருந்தது. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களா, இப்போ அது இருக்குதா அப்படிங்கிற அந்த ஒரு குழப்பம் வந்து தேர்வுகள் மத்தியில் இருக்குது. நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் சில வருடங்களுக்கு முன்னாடி. ஏன்னா சில டாப் அஃபீஷியல்ஸ் வந்து நான் பார்த்து பேசினேன். அதில் அவங்களே சொல்லியிருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, நமக்கு தெரியும் ஆல்ரெடி இப்போ எல்லாமே நீங்கள் 10th இருக்கட்டும் 12th இருக்கட்டும், இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மதிப்பெண்கள் எடுப்பது அப்படிங்கிறது பெண்கள் தான். பாஸ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறதும் பெண்கள் தான். போட்டித் தேர்வுலேயே நீங்கள் டாப்பரில் எடுத்து பாருங்கள், டாப் 10 டாப் 20 அப்படின்னு எடுத்து பாருங்கள். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லீடிங்கில் இருக்கிறது GROUP-1 உள்ளிட்ட தேர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம TNPSCயில் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். யூபிஎஸ்சிலேயே வந்து டாப்பர்ஸாக இருப்பாங்க நிறைய பேர். தொடர்ந்து 4 வருடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சியில் டாப்பராகவே பெண்கள் தான் இருந்தாங்க. லாஸ்ட் டைம் வந்து யூபிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 34% வந்து பெண்கள் தான், எந்தவித இடஒதுக்கீடு எதுவுமே கொடுக்காம. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30% ஹாரிசாண்டல் ரிசர்வேஷன் தான் இருக்குது. அப்போ அந்த 30% ஹாரிசாண்டல் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜென்ரல் கேட்டகரியிலேயோ பிசிலேயோ எம்பிசிலேயோ இதோட இம்பேக்ட் இருக்காது. ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி சில போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். ஆனால் இது வந்து அதிகமாக இருப்பதற்கு இந்த இடஒதுக்கீடு வந்து அதிகமாக ஆண்களை பாதிப்பது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய முஸ்லீம்ஸ், அதுக்கப்புறம் எஸ்டி, அதுக்கப்புறம் எஸ்சிஏ, இதில் கொஞ்சம் பாதிப்பாக அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ஒரு டாப் 100 பேர் எடுத்தீங்க அப்படின்னா அந்த 100 பேரில் 30 பெண்கள் இருப்பதற்கு அவங்க அந்த நான் சொன்ன கேட்டகரியில் வாய்ப்பு கம்மி. அதனால் வந்து அதில் பின்னாடி இருக்கக்கூடிய பையன்களை தள்ளிட்டு திரும்ப பின்னாடி 100க்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெண்களை உள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ இதுதான் ஹாரிசாண்டல் ரிசர்வேஷன். ஸோ இந்த இதில் இப்போ 40% இடஒதுக்கீடு கொண்டாந்துட்டாங்களா அப்படின்னா கொண்டு வரப்படவில்லை, கொண்டு வரவும் மாட்டார்கள். அரசியல்வாதிகள் சொல்லிட்டு போயிடுவாங்க, சொல்லிடுவாங்க தேர்தல் வாக்குறுதியோ இல்லை இந்த மாதிரி பட்ஜெட்லையோ. இதற்கு இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ வெளியிடப்படவில்லை. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகாரிகள், உயர்மட்ட அதிகாரிகள் வந்து இதில் வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய நடைமுறை பிரச்சனைகள் வந்து இருப்பதை அவர்கள் உணர்வார்கள். ஸோ அதனால தான் இது வந்து அதையும் தாண்டி இது வருவதற்கு வாய்ப்பு. அப்படி வந்தால் இதோட நிறைய அரசியல் ரீதியாகவும் இது நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் தேர்வர்கள் வந்து நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நான் அப்போ சொன்ன மாதிரி தான் பழைய வீடியோவில் கூட பாருங்கள். இது வந்து அப்படியே ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் அப்படிங்கிற சைடில் இருக்காது. பேச்சளவில் சொல்வதற்கு 40% இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்களே ஒழிய இம்ப்ளிமெண்டேஷனுக்கு அது வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லும்போது 30% அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லியிருக்கேன் சில கேட்டகரியில் தான் உண்டு. அந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் 40%னு கொடுத்தா கூட அதே மாதிரி தான் ஹாரிசான்டல் ரிசர்வேஷனை ஒழுங்காக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அதில் பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிற கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது அஃபெக்ட். இல்லை இதை வந்து இப்போ சட்டப்பூர்வமாக கொடுக்க போகிறாங்க, இமீடியட்டாக இதற்கு ஜீவோ பாஸ் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிந்தது அப்படி இன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்போதைக்கு இது எல்லாமே பேசுறதுக்கு தான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒழிய இம்ப்ளிமெண்டேஷன் சைடில் கிடையாது. நன்றி.